ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எம்எஸ் ஜுவல்லர்ஸில் பார்க்க போகிற கலெக்ஷன் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஐம்பொன் bangle கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறாங்க. ஐம்பொன் பேங்கிள்லாம் இந்த தடவை கஸ்டமைஸ்டு ஆர்டர் படி இந்த மாதிரி நடுவில் வந்து இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரி ஃப்ளவர் பேட்டர்னில் ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரியான பேட்டர்ன் இப்போ ஸ்டாக் வந்துருக்குது. இது ஆல்ரெடி ரொம்ப நாளுக்கு முன்னாடியிலேருந்தே நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பேட்டர்ன் தான். பட் இடையில கொஞ்ச நாளாக இந்த பேட்டர்ன் வராமல் இருந்துச்சு. இது வந்து கேட்டுட்டு நிறையா கஸ்டமர்ஸ் நம்மக்கிட்ட வந்து என்கொயரி பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ அதனால் இப்போ எகெயின் வந்து போட்டுட்டோம். இந்த பீஸ் இப்போ எல்லா சைஸஸ்லேயும் அவைலபிளாக தான் இருக்குது. உங்களுக்கு வேணும்னாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். புக்கிங் ப்ரொசீஜர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த bangle design பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அந்த பீஸ் அவைலபிள் இருந்ததுன்னா நீங்கள் வந்து ஆன்லைன் மூலிமா பேமெண்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். எல்லாமே உங்களுக்கு கொரியர் மூலிமா தான் அனுப்பி வைப்போம். ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். நிறைய பேர் கேஷ் ஆன் டெலிவரி இருக்கான்னு கேட்குறீங்க. கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். இது வந்து pure impon bangle. ஐம்பொன்னில் பொறுத்த வரைக்கும் பாலிஷ்டு பேங்கிள், ஐம்பொன் பாலிஷ்டு bangle அப்படியெல்லாம் கிடையாது. pure impon bangle இது. நீங்கள் ரஃப்யூஸ்க்கு தாராளமாக எத்தனை நாள் வேணாலும் யூஸ் பண்ணலாம். நம்ம உடம்புல இருக்கிற ஹீட் அப்சர்வ் பண்ணிட்டு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகக்கூடிய தன்மையுடையது தான் ஐம்பொன் மெட்டல். வேறு மெட்டல் மாதிரி நீங்கள் கோல்டு பாலிஷில் நிறைய இந்த கவரிங் எல்லாம் வாங்கினா பார்த்தா கோல்டு மாதிரியே இருந்துட்டு ஆறு மாதம் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து கலர் சேஞ்ச் ஆகிடும். அதுக்கப்புறம் தூக்கி வேஸ்ட் வீச தான் செய்வோம், வேஸ்ட் ஆகிடும் அது. ஆனால் இது அந்த மாதிரி இருக்காது. நீங்கள் வந்து எத்தனை நாள் வேணாலும் வச்சு யூஸ் பண்ணலாம். நம்ம உடம்புல இருக்கிற ஹீட் அப்சர்வ் பண்ணிட்டு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகுங்க. இப்போ வெண்கல பாத்திரமெல்லாம் தொலைக்கி வச்சு கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தோம்னா கொஞ்சம் கலர் வந்து வேறு மாதிரி மாறி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இந்த பீசஸ் எல்லாம் கலர் சேஞ்ச் ஆகும். கண்டிப்பாக கலர் வந்து போகவே போகாதுல இல்லை, கலர் கண்டிப்பாக சேஞ்ச் ஆகும். புளி தண்ணி வச்சு வாஷ் பண்ணினீங்கன்னா திருப்பி இதே மாதிரி பல பலன்னு புதுசு மாதிரி ஆயிரும். இதுதான் ஐம்பொன்னோட தன்மையை. இந்த மாதிரி நீங்கள் எத்தனை வருஷத்துக்கு வேணாலும் வச்சு யூஸ் பண்ணலாம். அதுதான் ஐம்பொன் மெட்டலோட தன்மை அண்ட் யூஸ் பண்ணுற ப்ரொசீஜர்ஸும் கூட. நிறைய பேர் லெமன் வாட்டர் எல்லாம் யூஸ் பண்ணுறீங்க. தயவு செய்து லெமன் வாட்டர் மட்டும் ஐம்பொன் பொருட்கள் மேலே யூஸ் பண்ணாதீங்க. லெமன் வாட்டர் யூஸ் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஐம்பொன்னுங்கிறது அஞ்சு விதமான மெட்டல் யூஸ் பண்ணி தான் பண்ணுவாங்க. அதில் காப்பருங்கிற மெட்டல் யூஸ் பண்ணியிருப்பாங்க. காப்பரோட கண்டென்ட் வந்து வெளிப்பட ஆரம்பிச்சிடும் நீங்கள் லெமன் நல்லா யூஸ் பண்ணீங்கன்னா. அப்போ இந்த வளையல் வந்து பார்க்குறக்கு இந்த மாதிரி கோல்டு மாதிரி தெரியாது, பளபளன்னு தெரியாமல் செம்பு வளையல் போட்டால் என்ன மாதிரி இருக்குமோ அந்த மாதிரி தெரிய ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் நீங்கள் குழம்புக்கு கரைச்சி ஊற்றக்கூடிய புளி தண்ணியில் வாஷ் பண்ணி மெயின் மெயின்டைன் பண்ணிக்கலாம். புளி தண்ணியில் லைட்டாக நீங்கள் போட்டுட்டு ஜஸ்ட் நீங்கள் வந்து தேய்ச்சிங்கனாலே போதும், இந்த மாதிரி உங்களுக்கு கலர் வந்து புதுசு மாதிரி ஆயிரும். நல்லா வந்து காட்டன் கிளாத் வச்சு தண்ணியெல்லாம் ட்ரை பண்ணிவிட்டு திருநீர் வச்சு லைட்டாக வந்து நீங்கள் தேய்ச்சிங்க அப்படின்னா பள பளன்னு புதுசு மாதிரி ஆயிடும். திருநீர் இல்லாதவங்க சாம்பலை வச்சு தேய்ச்சி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பளபளன்னு இதே மாதிரி ஆயிடும். ஓகேங்களா? ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மோஸ்ட் மோஸ்ட் டிமாண்டிங்கான பீஸ் இந்த டிசைனு. இந்த தடவை வெறும் ஒயிட் மட்டும்தான் ஸ்டாக் வந்திருக்குது.
ஒயிட் கலர் மட்டும்தான் வந்திருக்குது. Two four two six two eight sizes வந்து பார்த்தீங்கன்னா two four two six two eight எல்லா சைஸஸும் அவைலபிளாக இருக்குது. இந்த வளையலோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி வளையல் ஒரு பேரோட price six hundred plus shipping ஆறுநூறுபா வருது. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. உங்கள் சைஸ் என்னன்னு சொல்லி நீங்கள் வந்து புக்கிங் போட்டுக்கலாம். ஃபுல் ஸ்டாக் இந்த தடவை அவைலபிளாக இருக்குது. Six hundred plus shipping. So இதே மாதிரியான தன்மையில் ஸ்டோன் இல்லாமல் ஸ்டோன் ஐம்பொன் பேங்கில் ஸ்டோன் வச்சுன்னா இந்த ஒரு மாடல் மட்டும்தான் ஐ ரா ஐம்பொன்னில் ஸ்டோன் வச்சு வருது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பிளைன் மாடல் தான் நிறைய வருது. அதில் என்னென்ன டிசைன்ஸ் இருக்குதுன்னு சொல்லி பார்ப்போம். நெக்ஸ்ட் இந்த டிசைன் பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ளாட் டிசைன். இது இடையில இடையில உங்களுக்கு கட்டிங் மட்டும் வித்தியாசப்படும். இது வந்து பார்த்திங்கன்னா சிலர் வந்து உருவம் வச்செல்லாம் போட மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஃப்ளாட்டில் இந்த மாதிரி கொண்டு வந்திருக்கிறோம். இதுக்கு முன்னாடி லக்ஷ்மி வச்ச பேட்டர்ன் கொண்டு வந்தோம். அது இந்த தடவை வீடியோவில் நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. ஸோ இது வந்து உருவம் இல்லாத பேட்டர்ன், ஃப்ளாட் மாடலில் உருவம் இல்லாத பேட்டர்னு. இதில் இப்போது டூ ஃபோர் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. ஒரு பேரோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ், முந்நூற்றி ஐம்பது ரூபா வருது. வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியுற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். டூ ஃபோரில் ரெண்டு பீசஸ் அவைலபிளாக இருக்குதுங்க. ஒரு பேரோட price three fifty plus shipping வருதுங்க. இப்போ இந்த ஃப்ளாட் மாடல்லையே உருவம் வச்சு இருந்தால் எப்படி இருக்கும்னு நம்ம பார்ப்போம். இதுதான் அந்த உருவம் வச்ச மாடலு, லக்ஷ்மி பேங்கிள். இது ஃப்ளாட் மாடலில் உங்களுக்கு அங்கங்கே லக்ஷ்மி உருவம் இருக்கிற மாதிரி இருக்கும். இதில் அவைலபிள் சைஸ் வந்து two four two six two eight எல்லா சைஸஸும் அவைலபிளாக இருக்குது. இதுவும் ஒரு பேரோட price just three fifty rupees மட்டும்தான் வருது. Two four two six two eight இருக்குது. வேணுங்கிறவங்க புக்கிங் போட்டுக்கோங்க. ஒரு பேர் ஒரு ஜோடி வளையலோட ப்ரைஸ் முந்நூற்றி ஐம்பது ரூபா வருதுங்க. இதுவுமே பியோர் ஐம்பொன் தான். நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் வந்து இது வந்து பாலிஷ்டாக அன்பாலிஷ்டானலாம் கேட்குறீங்க. பாலிஷ்டெல்லாம் வராதுங்க ஐம்பொண்ணை பொறுத்த வரைக்கும். pure impon bangle இது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். த்ரீ ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் வருதுங்க இதோட ப்ரைஸ். வீடியோவை பார்க்குறவங்க தெளிவாக வாட்ச் பண்ணுங்கள். எந்தெந்த டிசைனில் என்னென்ன சைஸஸ் இருக்குதுன்னு நான் வந்து வீடியோவில் சொல்கிறேன்னா அந்த சைஸஸ் மட்டும்தான் இருக்குங்க. அதை தாண்டி நீங்கள் வேறு சைஸ் எதிர்பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக இருக்காது. இது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கோல்டில் நம்மளுக்கு இந்த மாதிரி டாட் டாட்டாக வச்ச மாதிரி மேட் மாதிரி உங்களுக்கு லுக் கொடுக்கும். இது டாட் டாட் டிசைன், அப்புறம் ஒரு பிளைன் டிசைன் அந்த மாதிரி வரும். பார்க்குறக்கு அப்படியே கோல்டு பேங்கிள் மாதிரியே லுக் இருக்கும் உங்களுக்கு. இதோட ப்ரைஸும் முந்நூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான் வருது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நல்லா நல்லா குண்டாக இருக்கும் உங்களுக்கு. உள்ளே வந்து ஃப்ளாட் மாடல் தான்.
அறுக்காது, கை அறுக்காது, அந்த மாதிரி டைப் கிடையாது. ஒரு பேரோட price just three fifty plus shipping தான் வருது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியிற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். இதுலேயும் two four two six two eight எல்லா சைஸஸும் அவைலபிளாக தான் இருக்குது. நான் இந்த வீடியோவில் காமிக்கக்கூடிய பேங்கிள் எல்லாமே pure impon bangle தான். நான் pure ஐம்பொன் பேங்கிள்னு ஒரு கான்செப்ட் கொண்டு வந்தேன்னா அதில் இருக்கக்கூடிய டிசைன் எல்லாமே காமிப்பேன். அதில் வந்து இடையில வந்து பாலிஸ்ட் பேங்கிள் அப்படின்னெல்லாம் ஒன்றும் இருக்காது. ஸோ எல்லாமே pure ஐம்பொன் bangle தான். இது வந்து பார்த்திங்கன்னா அதே ஐம்பொன் பேங்கிளில் முறுக்கு செயின் மாடலு. நம்ம முறுக்கு செயின் தாலி கொடி போடுறோம் பார்த்திங்களா, அதே மாடல் தான். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பேட்டர்ன். இதில் வந்து டூ டூ சைஸ் கூட அவைலபிளாக தான் இருக்குது. இந்த பேங்கில் டூ டூ கூட இருக்குது. வேணுங்கிறவங்க புக்கிங் போட்டுக்கலாம். இந்த மாடலோட ப்ரைஸ் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் வருதுங்க. சாரி, இதோட ப்ரைஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வருது. Available sizes two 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 four two six two eight எல்லா சைஸஸும் இருக்குது. வேணுங்கிறவங்க புக்கிங் போட்டுக்கோங்க. ஒரு பேரோட ப்ரைஸ் ஃபோர் ஹண்ட்ரட். டூ டூவில் ஒன் ஆர் டூ பீசஸ் மட்டும்தான் இருக்குது. யாருக்கு வேணாலும் புக்கிங் போட்டுக்கலாம். டூ ஃபோரோட கை சின்னதாக இருக்கும்னு நினைக்கிறவங்க டூ டூ ப்ரிஃபர் பண்ணலாம். அடுத்த டிசைன் பார்ப்போம் நம்ம. மோஸ்ட் மோஸ்ட் டிமாண்டிங் பீஸு. இந்த பீஸோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி தான் வரும் ஒரு பேரு. கம்பி வளையல் எத்தனை பேர் இது நான் சேல் பண்ணியிருப்பேன்னே சொல்ல முடியாது. இன்றைக்கி வரைக்கும் என்னால் கொடுக்க முடியல, அந்த அளவுக்கு வந்து பீசஸ் வந்து கேட்குறாங்க. ஒரு பீஸ் வாங்கிட்டு கூட இன்னும் ரெண்டு பீஸ் வேணும், ஒரு பீஸ் வேணும்னு வாங்குறவங்க தொடர்ந்து வாங்கிக்கிட்டே இருக்கக்கூடிய பீஸ்னால் இதுதான். இது வந்து பார்த்திங்கன்னா இடையில இந்த மாதிரி கட்டிங் வந்த மாதிரியான பேட்டர்னு. எல்லா சைஸஸும் அவைலபிளாக இருக்குது. Two four two six two eight எல்லா சைஸஸும் அவைலபிளாக இருக்குது. ரஃப்யூஸ்க்கு தாராளமாக யூஸ் பண்ணலாம். pure ஐம்பொன் bangle தான். இரநூத்தொம்பது ரூபாங்கிறது ரொம்ப மினிமல் ரேஞ்சாக இருக்கிறதுனாலயா என்னன்னு தெரியல. இந்த பேங்கிள் நான் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு பேருக்கு மேலேயே நான் விற்றுருப்பேன். இன்றைக்கி வரைக்குமே விற்றுட்டு தான் இருக்கேன். ஸோ உங்களுக்கு வேணாலும் புக்கிங் போட்டுக்கோங்க. இதில் இப்போவும் உங்களுக்கு two four two six two eight full stock அவைலபிளாக தான் இருக்குது. ஒரு பேரோட price just two fifty plus shipping வருது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியுற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. ஒரு வந்து ஒரு பேருங்கிறது ஒரு ஜோடிங்க. அதாவது நான் நாலு வளையல் வந்து கை நிறைய வச்சு காமிக்கிறேன். ஒரு ஜோடிங்கிறது இதுதான். ரெண்டு வளையல். ரெண்டு வளையலோட ப்ரை ப்ரைஸ் வந்து இரநூத்தம்பது ரூபா. நாலு வளையல் எடுக்கிறீங்கன்னா ஐநூறுரூவா வரும். ஓகேங்களா? நான் வந்து உங்களுக்கு ஷோ பண்ணுறது இப்படி காட்டுறேன். ஒரு பேர்னா எத்தனை வளையல்னு நிறைய பேர் இன்னும் கேட்குறாங்க என்கிட்ட. அதனால நான் இவ்வளோ தெளிவாக சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஒரு பேர்னா ரெண்டு வளையல். ரெண்டு வளையலோட ப்ரைஸ் இரநூத்தம்பது ரூபா. நான் உங்களுக்கு கை அழகாக இருக்கணுங்கிறதுக்காக இப்படி வச்சு காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா கேரளா பேட்டர்ன் bangle. இது வந்து கிளியரன்ஸ் மாதிரி தான் நான் போட்டிருக்கேன். இதில் எல்லா சைஸஸும் சோல்ட் அவுட்டு தான்.
ஒரே ஒரு பேர் தான் இருக்குது. டூ ஃபோரில் ஒரு பேர் மட்டும்தான் இருக்குது. கேரளா பேட்டர்னு. இந்த கம்பி பேங்கிளே நாலு மூணு வளையல் வந்து ஒன்றா சேர்த்து வச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குங்க. இந்த பேங்கிளும் வந்து நிறைய பேர் நம்மக்கிட்ட கேட்டுட்டு இருக்கக்கூடிய பேங்கிள் மாடல் தான். கோல்டு மாதிரி நம்ம வீட்டில் ரஃப்யூஸ் அடிக்கிறதுக்கு தாராளமாக இந்த பேங்கிள் செட் ஆகும். முந்நூற்றி ஐம்பது ரூபா, த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான் வருது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் போட்டுக்கோங்க. இது வந்து டூ ஃபோரில் லாஸ்ட் ஒரே ஒரு பேர், டூ ஃபோரில் ஒரே ஒரு பேர் தான் இருக்குது. லாஸ்ட் ஒரே ஒரு பேர். வேணுங்கிறவங்க புக்கிங் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வளையலில் நான் ஒரு ஆஃபர் கொடுத்துருக்கேன். இந்த பர்டிகுலர் டிசைனில் ஒரு ஆஃபர் இருக்குது. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரெண்டு வளையல், ரெண்டு ஜோடி வளையல் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு free shipping all over India பண்ணிகிட்ருக்குறோங்க. நாங்கள் ரெண்டு ஜோடி வளையல் வாங்குறவங்களுக்கு free shipping all over India பண்ணிகிட்ருக்குறோம். இது வந்து ஒரு ஜோடி வளையலோட ப்ரைஸ் முந்நூறுரூவா. ஃபாஸ்ட் மூவிங். எதனால் இந்த பீஸுக்கு மட்டும் இந்த ஆஃபர் அப்படின்னா, ஆல்ரெடி நான் முன்னாடி ப்ரீவியஸ் வீடியோவில் இந்த டிசைனுக்கு இந்த ஆஃபர் கொடுத்து போட்டிருந்தோம். நல்ல மூவிங், நிறைய மூவிங் ஆகிட்டு இருந்த பேட்டர்னு. ஸோ இந்த பேட்டர்ன் எகைன் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம் இந்த தடவை. ஸோ அதனால் அந்த ஆஃபரோடையே நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். ஸோ இது வந்து இந்த பேங்கிள் மட்டும்தான். ரெண்டு ஜோடி எடுக்கிறீங்கன்னா அறநூறுரூபா வருங்க. ரெண்டு ஜோடினா நாலு வளையல், ஓகேங்களா? எல்லா சைஸஸும் அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க புக்கிங் போட்டுக்கோங்க. ரெண்டு ஜோடி வளையல் வாங்குறவங்களுக்கு ஷிப்பிங் காஸ்ட் மிச்சமாகும். ஸோ அந்த மாதிரி வேணும்னாலும் புக்கிங் போட்டுக்கலாம். ஸோ இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஆஃபர்ஸ் இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு எந்த வளையலில் என்ன ஆஃபர் இருக்குங்கிறது தெளிவாக தெரிய வரும். எந்த வளையல் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியுற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாமா. இதை தாண்டி நம்மக்கிட்ட வந்து ஐம்பொன் பேங்கிள்லாம் நிறைய வெரைட்டிஸ் இருக்குதுங்க. இந்த வீடியோவில் காமிக்கிற வளையலை தாண்டி டிசைன்ஸ் நிறைய இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து வீடியோ கால் ஆப்ஷன் ஆல்சோ அவைலபிளாக தான் இருக்குது. கன்ஃபார்ம் பர்ச்சேஸ்னால் மட்டும்தான் வீடியோ கால் அலோவ் பண்ணுவோம். வீடியோ கால் மூலிமா பார்த்து உங்கள் சைஸ் என்னன்னு சொல்லி உங்களுக்கு பிடிச்ச டிசைனை பார்த்து எடுத்துக்கலாங்க. ஸோ அடுத்தடுத்து இன்னும் நிறைய நிறைய கலெக்ஷன்ஸோட கண்டிப்பாக வந்து சந்திக்கிறேங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.